ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்து நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்பருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகத பிதரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஏனதருமை அன்பு நேயர்களே பக்தர்களே ஆடி மாத ராசி பலன்கள் அன்பு பக்தர்களே தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம் இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார் மேஷராசியில் இருந்தார் அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம் பதிவுகள் கொடுத்துருந்தோம் மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க அதே போல் வெடி பொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேஷம் விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படி நம்மளுடைய பதிவு இருந்தோம் அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சேமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தால் அதனால் பறைய பல வகையான தீ விபத்துகள் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் அதான் விஷயம் பதிவுகள் போட்டு வந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில் போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம் இதெல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பனிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம் ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு முப்பது சதவிகிதம் நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள் ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா பாதிப்புகளில் இருந்து விடுதலை காரணம் என்ன செவ்வாயுடைய பயிற்சி சுக்கரனுடைய பயிற்சி நடந்தது சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு செவ்வாய் இடம் மாறிட்டாரே சுக்கரன் இடமாறிட்டாரு சனி ஆயிட்டார் அப்ப இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே அப்ப இந்த ஆடி மாசம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் அமைகிறார் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக போகிறது ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்மன் கோயில் விசேஷம் ஊர் திருவிழா கொடை கொடுக்கறது இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும் வீட்டில் குழு ஊற்றுறது வீட்டில் சாமி கும்பிட்றது இப்படி நிறைய ஆடி பூரம் ஆடி பதினெட்டு அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான் தஷணாயன புண்ணியகாலம் இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான் அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கரனுடைய வீட்டில் இந்த காம்பினேஷன் இருக்கு இந்த இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஒரு குறுக்கு கேள்வி கேட்குறேன் கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொல்லுவேன் சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு சின்ன சிறுபனமாக மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு அந்த சுக்ரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு அப்போ குரு சுக்ரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம் குரு மங்கள யோகம் நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விலக விளங்கப் போகிறது குறிப்பா உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது இன்னும் கூட சொல்லலாம் நீங்கள் எதாவது லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி லோன் எதாவது ஒரு அப்ளை பண்ணி ரொம்ப நாளில் எழுதுகிட்டு இருக்கலாம் ஆறு மாதம் அன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எழுதிட்டுக்கலாம் ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது சி இது நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம் இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான் அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறாள் சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு மோக்ஷ வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார் போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார் இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார் ஸோ உலகம் முழுவதும் வாழ்க்கின்ற நண்பர்களே இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டுவோம் பாருங்கள் நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆடி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதம் மகர ராசிக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு நாலாம் அதிப சுகஸ்தான அதிபதி நாலு பதினொன்று குடிய செவ்வாய் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் குருவோடு இணைவு அதோட வீடு கொடுத்த சுக்கரன் ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார் அதி அற்புதமான யோகம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே பாருங்க இந்த கிரக அமைப்புகளை பாருங்க நாலாம் அதிபதி மகர ராசிக்கு எப்பயுமே நாலாம் வீடு எந்த பாவம் ஆனாலும் நாலாம் பாவம் எந்த லக்னமானாலும் நாலாம் பாவம் சுகஸ்தானம் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் புதையல் அதிர்ஷ்டம் இதெல்லாம் தரக்கூடியது நாலு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய இடம் சுகத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம் ஒரு மனிதன் அந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பான் எவ்வளோ சுகத்தை அனுபவிப்பான் அவனுக்கு மனைவி இடத்துல எந்தளவுக்கு சுகங்கள் கிடைக்கும் இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய இடம் நான்காம் பாவம் அந்த நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் அஞ்சலே அமைந்திருக்கிறார் அதுவும் யாரோடு சேர்ந்திருக்காருங்க மிகவும் சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்திருக்கிறார் அதோடு மட்டுமில்லை அவங்க ரெண்டு பேரும் இருப்பது அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனுடைய வீடு வீடு கொடுத்த சுக்கரன் ஏழில் உட்காந்து நேர் பார்வையா சுக்கரன் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க சுக்கரன் வந்து உங்கள் ராசியை பார்க்குற கிராமத்தில் சொல்லுவாங்க அவன் பார்டா ஒம்பது மணி வரலும் தூங்குறான் சூரியனும் சுக்கரனும் வந்து மூஞ்சில் வெயில் அடிக்கிற வரலும் அவன் தூங்கின்னு இருக்கான் பார்டா அப்படின்னு ஒரு யதார்த்தமாக விளையாட்டாக சொல்லுவார்கள் அப்போ ஒம்பது மணி வரலாம் ஒருத்தன் படுத்து தூங்கின்னு இருக்கானா அவனுக்கு எழுந்தாலும் எந்த கவலையும் இல்லைன்னு அர்த்தம் அவனுக்கு தேவையானது இருக்குது எழுந்தமா சாப்பிட்டோமா படுத்து தூங்கணுமா அப்போ ஓடணும்னு அவசியம் இல்லை கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைன்றது வந்தால் ஒன்பது மணி வரலும் தூங்குவான் அப்போ அந்த காலத்திலே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி ஒன்பது மணி வரலும் தூங்குவான் சூரியன் வந்து மூஞ்சல் அடிக்குது அவனுக்கு சுக்ரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்காங்க டாக்டர் சுக்கரதசன் நடக்குதுன்னு சொல்லுவாங்க அதே போல் மகர ராசி அன்பர்களை இந்த மாதம் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கரனுடைய நேர் பார்வை விழுகின்றது நீங்கள் எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் அல்லது மீடியா துறையிலாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஃபேமிலிஸாக இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்க் நல்ல ரேங்க் உச்சமான ரேங்கில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருக்கலாம் அல்லது வேலை வாய்ப்புகளை சிறந்த ரேங்கில் இருக்கக்கூடிய உயர் பதவிகளிலே இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது மல்டி பிஸ்னஸ் பலதரப்பட்ட தொழில் அமைப்புகளை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம் பல வகையிலும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடியவர்களாக இருக்கலாம் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்க சின்ன சின்ன கடைகள் சிறு சிறு வியாபாரங்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக நீங்க ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் உங்கள் உழைப்பை தன்னம்பிக்கையை நம்பக்கூடியவர்களாக தொழில் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம் இப்படி எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே அருமையான வளமான வளர்ச்சி வரக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு புதையில் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான யோகம் அமைகிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் அமைகிறது வேறு ஏதேனும் வகையிலும் கூட உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும் பணங்காசுகள் வந்து சேரும் சிறு பணங்கள் உங்கள் வீடு தேடி வந்து சேரும் வராத பணங்காசுகள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்களா எங்க பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்றாங்க சாமி என்னை ஏமாத்துறாங்க சாமி அப்படின்னு சொல்றீங்களா வராத பணங்காசுகள் கூட வந்து சேரக்கூடிய அற்புதமான யோகம் உங்களுக்கு அமைகிறது மகர ராசி அன்பர்களே திடீர் திடீரதிஷ்டங்கள் ஏற்படும் பணவரவு தனவரவு நிறைந்து இருக்கும் அதே போல திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாது சாமி பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது சாமி நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது சாமி இன்னும் திருமணம் நடைபெறவில்லை இந்த நாற்பது வயசு இந்த பொண்ணுங்க கண்டிஷன் போடும்போது தான் எனக்கு வரும் எனக்கு இப்படித்தான் இருக்கணும் நான் மைண்ட் செட் இப்படி தான் செஞ்சிருக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி தான் இந்த ஷேப்ல தான் வேணும் ஜாதகம் என்ன சொல்லுது உங்களுக்கு எந்த திசையிலேருந்து கணவன் வருமா எந்த மாதிரியான தொழில் செய்யுமா முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படிதான் குடும்பம் பண்ணணும் அட்ஜஸ்ட் பண்ணாதான் வாழ்க்கை அது என்ன பொம்மையா நீங்க நினைச்சா மாதிரி உருவாக்குறதுக்கு கர்மா நீங்கள் போய் சேர்ந்து அனுபவிக்கணுங்கிறது தலைவிதி அப்போ கர்மாவை புரிஞ்சிக்காம நீங்கள் பொம்மையை தேடிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வாழ்க்கை அமையும் அப்போ பொண்ணுக்கு நாற்பது ஆகுது நாற்பத்தி ரெண்டு ஆகுது இன்னும் கல்யாணம் ஆகலை நிச்சயமா கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை தூசு தட்டி கையில் எடுங்க திருமண யோகங்கள் கை கூடும் அதுக்கெல்லாம் வழி இருக்குது பரிகாரங்கள் உண்டு பிராய சித்தங்கள் இருக்குது தெரிந்து அறிந்து ஆனால் நம்பிக்கையோடு ஆனால் நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை மகர ராசி அன்பர்களே வேலைவாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் மெயினா வேலையில போட்டிகள் பொறாமைகள் நீ நல்லா ஒர்க் பண்றீங்களா இருப்பீங்க உங்களுக்கு ரெகனைஸ் கிடைக்காது சரியாக வேலை செய்யாதவங்களுக்கு ரெக்கனைஸ் கிடைக்கும் உங்களை கீழே இறக்கிட்டு அவன் முன்னுக்கு வந்துன்னு இருப்பான் உங்களை போட்டு மிதிச்சிட்டு அல்லது உங்களை தள்ளி விட்டுட்டு உங்களை ஒரு உத உதச்சிட்டு அவன் முன்னுக்கு போய்கிட்டு இருப்பான் உங்களுக்கு மன வலிதான் உங்களுக்கு மிஞ்சுவதாக இருக்கும் இதெல்லாம் தலையெழுத்து அல்ல குறைகள் அவ இதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும் அதுக்கெல்லாம் அதுக்கு தான் பரிகாரங்கள் வழிபாடுகள் அதுக்கு தான் இருக்கு அப்போ அதையெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மகர ராசி நேயர்களே வேலை கிடைக்காத மகர ராசி என்பர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சரி நம்ம இங்கேயே கண்டினியூ பண்ணலாம் இங்கேயே நம்ம வேலை செய்யலாங்கிற அந்த நம்பிக்கை கிடைக்கும் தேவையில்லாமல் வேலை இடம்லாம் மாறக்கூடாது ஒரு முறை உங்கள் பர்த்த்சாட்டை கொடுத்து அனலைஸ் பண்ணி நாம இந்த கம்பெனி விட்டு வெளியில போகலாமா வெளியே போனால் நமக்கு வேலை கிடைக்குமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கேசு நம்ம வெளியே ஃப்யூச்சர் ஃபியூச்சர் கெட்டுபயிட் இதெல்லாம் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் நிலையான உத்தியோகங்கள் கிடைக்கும் மகர ராசி அன்பர்களே அதே போலதான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் மெயினாக மகர ராசிக்கு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இருக்கின்றன அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடன் சுமைகள் குறையும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே ஸோ நிறைய நிறைய கேள்விகள் நம்முடைய மகர ராசிக்கு இருந்து வருகின்றது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் அதிர்ஷ்டங்களோடு கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகின்றது அற்புதமான நல்ல யோகங்கள் சிறந்த வழிபாடுகளை செய்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய்